பெரும்பாலான குற்றச்சம்பவங்கள் கோவை மாவட்டத்தை பொறுத்தவரைக்கும் இரவு நேரத்தில் அதிகமாக நடக்குது. இப்போ அந்த நைட் பேட்ரோலிங் பொறுத்த வரைக்கும் அதை பத்தி உங்களுடைய கருத்து ஏதாவது இருக்கா?
அதாவது இப்போ நான் சொன்ன இடத்துல தான் கவர்மெண்ட் பாலிடெக்னிக் பின்னால் தான் நான் போய் பார்த்தோம். அது பூரா மண்ணெல்லாம் குமிச்சு கிடக்கு, எல்லா குப்பைகளும் அங்கே தான் கிடக்குது. இரவு நேரங்களில் நிறைய வண்டிகள் அங்கே தான் வந்து நிற்கிது. அந்த மாதிரி இடங்கள்ல ஏன் போலீஸ் பாதுகாப்பு இல்லை? அந்த மாதிரி இடங்களை கவனிக்கலை, அங்கே ஒரு கேமராவோட மாட்டலை. காவல்துறையை சேர்ந்தவர்கள் அது மாதிரி நடவடிக்கை எடுத்திருந்தால் இந்த மாதிரி சம்பவங்கள், இது மாதிரி இடங்கள் எங்கெங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் வந்து காவல்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய.
சார்
ஏன்னா அந்த இடத்த சுற்றில ஒரு கிட்டத்தட்ட ஒரு 500 மீட்டருக்கே சிசிடிவி இல்லை அப்படின்றாங்க.
சம்பவம் வந்து
எப்படிங்க
கிட்டத்தட்ட அந்த 500 மீட்டர் சுற்றளவுல எங்கேயுமே சிசிடிவி இல்லை. சிசிடிவி இருந்தா இந்நேரம் ஆக்யூஸ்டை கண்டுபிடிச்சிருப்போன்ற மாதிரி ஒரு தகவல்.
சிசிடிவி மட்டும் இல்லைங்க, அந்த இடங்கள்ல போலீஸ் ஏன் காவல் பெட்ரோல் ஏன் போகலை, ரோந்து இல்லை, அந்த இடத்துல போலீஸ் வரலங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு தானே தவறுகள் அங்கே நடக்குது.
சார் அங்க பல நூறு ஏக்கரா வந்து மத்திய மாநில அரசுகளோட கட்டுப்பாட்டில் தான் இருக்கு. ஆனா சும்மா போட்டு வச்சுக்கிறாங்க. அதை வந்து மத்திய மாநில அரசுகள் கையை பொறுத்தவரைக்கும் ஏதாவது நீங்க வலியுறுத்துவீங்களா சார்?
அதாவது மத்திய மாநில அரசு அந்த இடத்தை எடுத்து வேறு என்ன இதுக்கு பயன்படுத்துங்கிற நோக்கங்கிறது வேறு. தமிழக காவல்துறை என்ன பண்ணுகிறது? நீங்கள் இரவு நேரங்களில் ரோந்து போக வேண்டியது காவல்துறையுடைய கடமை. அதை கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிற முதலமைச்சர் ஏன் அதை கண்டுகொள்ளவில்லை? எதிர்கட்சியாக இருக்கும்போது போராட்டம் நடத்துகிறீர்கள், ஆர்ப்பாட்டம் நடத்துகிறீர்கள். ஆளுங்கட்சி உங்களுடைய ஆட்சியில் இப்படி நடக்கும்போது தான் ஏன் செய்யலை? இந்த 5 ஆண்டு காலத்தில் நீங்கள் எதற்கு முக்கியத்துவம் கொடுக்குறீங்க? உங்களுடைய மகன் துணை முதலமைச்சராக வருவதற்கு எவ்வளவு முயற்சி பண்றீங்க? உங்களோடு முதல்வர், உங்கள் ஊரில் முதல்வர், இப்படியெல்லாம் திட்டங்களுக்கு ஸ்கூலை லீவ் விட்டுட்டு அதற்கான முயற்சி பண்றீங்க. பள்ளிக்கூடங்களில் பிள்ளைகள் படிக்கிற ஸ்கூலை லீவ் விட்டுட்டு அங்கே போய் உங்களோட முதல்வர், முதல்வர் திட்டம்னு எல்லாம் சொல்றீங்க. நீங்கள் ஏன் இதற்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கல? காவல்துறை ஏன் உங்களை கட்டுப்பாட்டில் வைக்கலைங்கிறது தான் என்னுடைய கேள்வி.
அப்பா என கூறிக்கொள்ளும் முதல்வர் தந்தையாக இதில் என்ன செய்யணும்னு கேட்கிறேன்.
காவல்துறையை கையில் எடுத்து காவல்துறையை முறையாக பயன்படுத்தி சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க வேண்டும் என்பதுதான் முதலமைச்சருடைய கடமையாக இருக்கும்.
இது போன்ற நபர்கள் மேல வழக்கமா வழக்கு பதிவு, பாத்ரூம்ல வழுக்கி விழுகிறது போன்ற சம்பவங்கள் நடக்குது. அதை தாண்டி என்ன ஆக்ஷன் எடுக்கணும்? நீங்க ரிப்பீட்டடா நடந்துட்டு தானே இருக்கு. என்னதான் ஆக்ஷன் எடுக்கணும்? என்ன சொல்யூஷன் நீங்க வந்து சஜஸ்ட் பண்றீங்க?
இல்லை, இவங்களெல்லாம் உடனடியாக கண்டுபிடிச்சு குண்டாசில் போடணும். உரிய தண்டனை வந்து எல்லாருக்குமே இதுக்கு ஒரு சட்டம், இப்போ ஒவ்வொன்றுக்கும் ஒரு சட்டம் மாற்றி இது பண்ணுற மாதிரி இவங்களெல்லாம் பெண்களுக்கு எதிராக இந்த மாதிரி ரேப் பண்ணுறவங்கள தூக்கு தண்டனை தான் கொடுக்கணும்.
முக்கியமா sir முக்கியமா இந்த மதுக்கடைகள் தான் அதிகமா இது காரணம் அப்படிங்கிறாங்க எல்லா பக்கமுமே.
Sir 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 இப்ப sir sir.
அதுக்கு ஏதாவது நீங்க உங்க சார்பா என்ன சார்?
ஆட்சி அவங்களுடைய தேர்தல் அறிக்கையில் சொன்னாங்க, ஆண்டுதோறும் படிப்படியாக மதுக்கடைகளை குறைப்போம் அப்படின்னு. ஆனால் இவங்க வந்து ஒரு டார்கெட் வச்சுருக்காங்க. என்ன டார்கெட் வச்சுருக்காங்கன்னா, இந்த வருஷம் 600 கோடி ரூபா, அதுக்கப்புறம் இந்த அடுத்த வருஷம் 700 கோடி ரூபான்னு ஒரு டார்கெட் வச்சுருக்காங்க. இதே மாதிரி டார்கெட்டை ரிவ்யூ மீட்டிங் போட்டு இந்த கொலை குற்றங்களை தடுப்பதற்கு என்ன டார்கெட் அப்படின்னு வச்சுருந்தா நல்லா இருக்கும்.